சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். வருஷத்தில் என்னதான் 365 நாள் இருந்தாலும் நம்மளை மாதிரியான ஐயப்ப பக்தர்களுக்கு எப்போவுமே வருஷத்தில் 60 நாள் தான். அதுலேயும் குறிப்பாக சபரிமலை சேவகர்கள் சன்னதியில் இருக்கிறவங்களுக்கு இந்த 60 நாள் ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா அந்த 60 நாளில் நம்ம ஒப்பற்ற முறையில் பக்தர்களுக்கு அன்னதான திருப்பணி செய்கிறதுக்காக எல்லா விஷயத்தையும் அழகாக அரேஞ்ச் பண்ணுவோம். இந்த நாங்கள் போய் ஒப்பற்ற முறையில் அன்னதான திருப்பணி செய்வோம். அன்னதான திருப்பணி செய்யக்கூடிய அந்த தருணம் வந்து வாழ்க்கையில் எப்போவுமே மறக்க முடியாத தருணமாக இருக்கும். இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக அந்த அன்னதான திருப்பணியில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வையும் பேசி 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 மற்ற நாட்களை கழிப்போம். ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒப்பற்ற தருணம், இந்த ஒப்பற்ற நன்னாள் வந்து இன்றைக்கி துவங்கிருச்சு. உண்மையை சொல்லணும்னா எனக்கு 2 நாள் முன்னாடியே துவங்கிருச்சுன்னு சொல்லலாம். அதாவது ஐயனுக்கான திருப்பணியை நம்ம வருஷம் ஃபுல்லாக பண்ணுறோம். இருந்தாலும் ஐயனோட புனிதமான அந்த திருமாலை ஏந்தி அந்த புனிதமான திருப்பணிகளை செய்யும் பொழுது இன்னும் அவ்வளோ ஒரு ஆத்மார்த்தமாக என் கூட எங்கள் அப்பா இருக்கார்ரா அப்படின்ற மாதிரியான ஒரு நினப்போட ஒரு புனிதமான ஒரு சந்தோஷத்தோடு இந்த நாள் துவங்குது ஐயப்பா. நல்லது பகவானே. ஸோ இந்த வீடியோ பதிவு ஒவ்வொரு வருஷமும் நம்ம சபரிமலை சேவகர்கள் சன்னதி மூலமாக மகர விளக்கு காலத்தில் நடக்கக்கூடிய அன்னதான திருப்பணி குறித்த விளக்கமான வீடியோ பதிவு தான் பகவானே. ஸோ இந்த வருஷமும் நம்ம சபரிமலை சேவகர்கள் சன்னதி மூலமாக ஒப்பற்ற முறையில் அன்னதானம் செய்ய போகிறோம். ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு அறிவிக்க போகிறது 3 நாட்கள் தான் பகவான். ஏன்னா 3 நாளுக்கு தான் நமக்கு எழுத்துப்பூர்வமான அனுமதி கொடுத்துருக்காங்க ஐயப்பா. ஏன்னா ஒவ்வொரு வருஷமுமே நம்ம நிறைய நாட்களை அறிவிக்கிறோம், நிறைய பிளேசஸ் அறிவிக்கிறோம். ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக அதில் சின்ன சின்ன மாற்றம் ஏற்படுது ஐயப்பா. இதுவும் பகவானோட சித்தமாக நம்ம என்னென்ன பண்ண நினச்சோமோ எல்லாமே ஐயனோட ஆசையோடு நல்லபடியாக பண்ணிடுறோம் தான். இருந்தாலும் இந்த முறை இப்போ வரைக்கும் நமக்கு எழுத்துப்பூர்வமாக 2 இடத்துல அனுமதி கிடைச்சிருக்கு பகவானே. சரிங்களா? அந்த 2 இடத்துல எப்படி அன்னதான திருப்பணி செய்ய போகிறோம், என்ன ஃபுட் மெனு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம் பகவானே. ஸோ முதல் இடம் காளைகெட்டி, இரண்டாவது இடம் இரும்பொன்னிக்கரை. சரிங்களா? ஆர்டர் படி பார்த்தீங்கன்னா பெருவழி பாதையில் வரும்பொழுது இரும்பொன்னிக்கரை தான் முதல்ல, தென் அப்புறமா காளைகெட்டி பகவானே. ஸோ நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா பக்தர்களுக்கு எங்கே உணவு தேவைப்படும், அன்னதானம் அவங்க எங்கே சாப்பிட்டா நல்லபடியாக சாப்பிட்டு நம்மளை கடந்து போவாங்க. தென் அப்புறமா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாமே அன்னதான பிரசாதம் வந்து குறிப்பாக தரமானதாக இருக்கணும், அவங்களுக்கு எளிதில் டைஜஸ்ட் ஆகக்கூடியதாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஃபோக்கஸ் தான் நமக்கு எப்போவுமே இருக்கும். ஸோ 3 நாட்கள் மட்டும்தான் அந்த 2 இடங்களுக்கு நமக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. மேபி நினச்சா சில இடங்களில் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கும் நமக்கு வாய்ப்பு இருந்தது. இருந்தாலும் இந்த 3 நாட்கள் இந்த இடங்களுக்கு போதும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ அதையும் ஏன் அப்படின்றத சொல்லிடுறேன் பகவானே. அதாவது இரும்பொன்னிக்கரா அண்ட் காளைகெட்டி இந்த 2 இடத்த பற்றியுமே பெரும்பாலும் பெருவழி பாதையில் ரெகுலராக போகக்கூடிய எல்லா சுவாமிகளுக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ ஏன்னா அடுத்தடுத்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறமும் கண்டினியூஸாக அன்னதான திருப்பணி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க பகவான். இந்த ஒரே ஒரு காரணம் தான். இப்போ அதாவது நம்ம ஒரு இடத்துல அன்னதான திருப்பணி செய்கிறோம், நம்மளை தவிர வேறு யாருக்கும் அனுமதி கிடைக்கலன்னா கண்டிப்பான முறையில் மகர விளக்கு காலம் முழுவதுமாக அன்னதான திருப்பணி செய்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம். இப்போ ஏன்னா கடந்த ஆண்டு அதுதான் பண்ணோம். ஸோ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்ருக்கு. அது எந்தெந்த இடம், அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது ரிட்டர்னில் பர்மிஷன் கிடைச்சதுக்கப்புறமா நம்ம சன்னதியில் தெரிவிப்போம் இப்போ. ஸோ இப்போதைக்கு நமக்கு 2 இடங்கள்ல அன்னதான திருப்பணி செய்கிறதுக்காக எழுத்துப்பூர்வமாக அனுமதி கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் இரும்பொன்னிக்கரா, Next place Kalaketti. So இது மட்டும் இப்போதைக்கு தெரிஞ்சுக்கோங்க ஐயப்பா. அந்த லொக்கேஷன், அதாவது இருமோனிக்கரான ஒரு குறிப்பிட்ட ஏரியா பேரை சொல்கிறீங்க ஐயப்பா, அதில் அன்னதானம் கூட எங்கே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணும்ல, அதை நியர்பையில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வீடியோ பதிவாகவே போடலாம் ஐயப்பா. ஏன்னா தொடக்கத்திலே நம்ம அன்னதான திருப்பணி எந்த கூடம் அப்படின்றத சொல்லி தென் அப்புறமா சில பல இடர்பாடுகளை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கு பகவானே. என்னென்னா நல்லது பண்ணும்பொழுதும் சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. அதில் ஒரு கவனம் தான் இது. ஸோ இருமுனிக்கரையில் கண்டிப்பாக பண்ண போகிறோம் ஐயப்பா. தென் அதே மாதிரி தான் காலகட்டியில் நம்ம கண்டிப்பாக பண்ண போகிறோம். ஸோ எந்தெந்த இடம், அந்த பர்டிகுலர் பிளேஸ், அந்த இடத்த சொல்லிட்டேன், அதாவது ஒரு குறிப்பிட்ட அது பொதுவான பேரை சொல்லிட்டேன். நம்ம அன்னதான கூடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத மட்டும் நியர்பையில் வீடியோ பதிவாகவே நம்ம சன்னதியில் உங்களுக்கு கிடச்சிரும் பகவானே. சரிங்களா? ஸோ ஒரு food menu and time period பற்றி பேசலாம் பகவானே. ஸோ இரும்பொன்னிக்கரை பொறுத்தளவு டைம் பீரியட் எப்போ அப்படின்னா காலையில் 6 மணிக்கு ஆரம்பிக்கிறோம், நைட்டு 10 மணி வரைக்கும் நம்ம அன்னதான திருப்பணி செய்கிறோம். பக்தர்கள் வருகை அதிகமாக இருந்ததுன்னா இரவு முழுவதுமாக கண்டினியூ பண்ணுறது கூட நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் பகவானே. ஸோ இப்போதைக்கு கண்டிப்பாக காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆக போகுது, நைட்டு 10 மணிக்கு, என்ன அதையும் தாண்டி தொடரப்போகுது. இதுதான் பகவானே. இந்த 3 நாட்கள் ஜனவரி 7, 8, 9 3 நாட்களுமே இது தொடரும் பகவானே. சரிங்களா? அதே மாதிரி காளைகட்டியில் டைம் பீரியடை பார்த்தீங்கன்னா, காளைகட்டியில் வழக்கமாக பொதுவாகவே எல்லாருக்கும் அனுமதி கொடுக்குற டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா காளைகட்டி சிவன் கோவிலில் என்ன டைம் பீரியட் கொடுப்பாங்கன்னா 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் தான் எல்லாருக்கும் அன்னதானம். இந்த 4 மணி நேரம் தான் அன்னதானம் பண்ணணும் அப்படின்றது அனுமதி கொடுப்பாங்க. நம்ம மட்டும் என்ன பண்ணுவோம், எப்பவுமே ப்ரீவியஸாக 2 hours, after 2 hours. So அதே மாதிரி தான் இந்த தடவையும் நம்ம ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கோம். ஸோ அப்போ நம்ம மட்டும் நம்ம சன்னதி மூலமாக நடக்கக்கூடிய 7, 8, 9 இந்த 3 நாட்கள் அன்னதான திருப்பணியில் மட்டும் காலையில் 9 மணிக்கு காளைகட்டியில் அன்னதான திருப்பணியானது துவங்கும். ஈவினிங் 5 மணி வரைக்கும் அன்னதான திருப்பணி நடக்கும். தென் அப்புறமா ஃபுட் மெனு. ஃபுட் மெனு பொறுத்தளவு நம்ம இருமுனிக்கரையில் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா காலையில் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் உங்களுக்கு கோதுமை சம்பா உப்புமா இருக்கும் எப்பா. அதாவது கொஞ்சம் லைட் ஃபுட்டாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான். அதே மாதிரி எளிமையாக சமைச்சு பக்தர்கள் வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் உடனே உடனே கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் கோதுமை சம்பா உப்புமா நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இது கூட உங்களுக்கு சட்னி இருக்க போகுது, ப்ளஸ் சுகர் இருக்க பொழுது, ஏன்னா பக்தர்களோட சாய்ஸை பொறுத்து அவங்க எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம் பகவானே. தென் அதே மாதிரி பேரலாக அவங்களுக்கு வரட்டி கடுண்டி அங்கே இருக்க போகுது பகவானே. கடுங்காஃபி சொல்லுவோம்ல, வர காஃபி. ஸோ எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த டீயும் உங்களுக்கு பேரலாக கூடவே இருக்கும் பகவானே. ஸோ 8 மணிக்கு அப்புறம் 8 to நம்ம கிட்டத்தட்ட ஒரு 11 மணி இல்லை 12 மணி வரைக்கும் கூட நம்ம பொங்கல் கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ பொங்கல், அது கூட ஒரு வடை, சட்னி, சாம்பார், கேசரி. ஸோ இது வந்து 8 மணிலேருந்து ஒரு 11 மணி 12 மணி வரைக்கும் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். தென் அப்புறமா ஒயிட் ரைஸ். ஒயிட் ரைஸ் எப்பவும் போல் நம்ம இது நம்ம வீட்டோட ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்ற மாதிரியான ஒரு நினைப்பில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒயிட் ரைஸ் போடுறோம், சாம்பார், ரசம், வத்தல் குழம்பு, அவியல், பொரியல், அப்பளம், பாயாசம், இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும் பகவானே. வரக்கூடிய பக்தர்கள் வயிறார சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு போகக்கூடிய அளவுக்கு தான் நமக்கு வசதி இருக்க போகுது ஐயப்பா. சரிங்களா?
ஸோ அப்போ மத்தியானம் ஃபுட் மெனு இதுதான் பகவானே. இது வந்து ஒரு 3 மணி வரைக்கும் தொடரும் ஐயப்பா. ஸோ 3 மணிலேருந்து அப்புறமா ஒரு, ஏன்னா 3 மணிக்கு அப்புறமாவே பக்தர்களோட வருகை கொஞ்சம் கம்மியாகும், சாப்பிடக்கூடிய பக்தர்களோட எண்ணிக்கையும் கம்மியாக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதனால் 3 மணிலேருந்து ஒரு 8 மணி வரைக்குமே என்ன கொடுக்க போகிறோம்னா தக்காளி சாதம் கொடுக்க போகிறோம். இது எல்லாமே அடுத்தடுத்த மெனு ஃபுட் மெனு வந்துக்கிட்டே இருக்கும் பகவானே, சரிங்களா. ஸோ தக்காளி சாதம் கொடுக்க போகிறோம். அது கூடவும் நமக்கு கேசரி இருக்க போகுது, ப்ளஸ் ஒரு கூட்டு இருக்க போகுது பகவானே. தென் அப்புறமா 8 to 10 இந்த பீரியட்லையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் ஃபுட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை சம்பா உப்புமா பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்கு குறுக்க நம்ம கஞ்சியும் பிளான் பண்ணியிருக்கோம் பகவானே. வழக்கமாக நம்ம தமிழ்நாட்டு அரிசி கஞ்சி இல்லாமல் கேரளா அரிசி கொஞ்சம் பெரிய அரிசி இருக்குது பார்த்தீங்களா, கஞ்சி அரிசினே தனியாக இருக்குது. அதில் அங்கேயே வாங்கி சமைச்சு கஞ்சி கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து குறுக்க எந்த இடத்துல கேப் உருவாகுதோ அதுக்கு முன்னாடி டக்குன்னு நம்ம ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம் பகவானே. ஸோ எல்லா உணவுப் பொருளுமே ஐயனுக்கான பிரசாத பொருளாக தான் கண்டிப்பாக இருக்கும். நம்ம எப்போவுமே எதை ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்ல தரமான உணவுப் பொருட்களை பக்தர்களுக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு எந்த விதமான உடல் உபாதையும் இல்லாமல் அவங்க சாப்பிடக்கூடிய உணவானது அவங்க இன்னும் மலையேறுறதுக்கு ஏதுவாக இருக்கணும் அப்படின்றத ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியும் இந்த தடவையும் நம்ம தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம் எப்போ, சரிங்களா. இது கூடவே வந்து ஃப்ரூட் சேலட் இருக்க போது பகவானே. அதாவது வரக்கூடிய பக்தர்கள் இன்னும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவுப் பொருள் நம்ம ரெகுலராக கொடுக்குற ஒரு பிரசாத பொருள் என்னென்னா ஃப்ரூட் சேலட். இது கூடவே இருக்க போகுது. மேபி அது மத்தியானம் மெனுவில் ஆட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. அதுக்கு என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நியர்பையில் வரும்போது கண்டிப்பாக அப்டேட் பண்ணிடுறோம் இப்போ. ஸோ இது இரும்பொன்னிகராவோட ஃபுட் மெனு பகவானே. ஸோ காளைகட்டியோட ஃபுட் மெனு, காளைகட்டியில் டைமிங் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நமக்கு 9 to 5 கொடுத்துருக்காங்க இப்போ. ஸோ இப்போ காலையில் ஒரு ஃபுட் இருக்க போது, மத்தியானம் ஒரு ஃபுட் இருக்க போது, நைட்டு மட்டும் கொடுக்கறதுக்கு நமக்கு அனுமதி இல்லை அந்த இடத்துல, சரிங்களா. ஸோ ஃபுட் மெனு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் என்ன இருக்க போகுதுன்னா கேசரி, லெமன் சாதம் ப்ளஸ் ஒரு கூட்டு. ஏன்னா மலை ஏறுறதுக்கு லெமன் சாதம் சூட்டை தணிக்கிறதுக்காகவும் கொஞ்சம் இலகுவாகவும் இருக்குன்றதுனால நம்ம அதை பிளான் பண்ணியிருக்கோம் பகவானே, சரிங்களா. தென் அது போக மத்தியானம் எப்பவும் போல் வரக்கூடிய பக்தர்கள்லாம் பெரும்பாலும் மத்தியானம் ஓய்வெடுக்குன்னு நினைக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு விருந்து சாப்பாடு, ஐயனுக்கான நல்ல ஒரு பிரசாதம் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்றதான் பகவானே. ஸோ இங்கே என்ன இருக்க போகுது, ஒயிட் ரைஸ் இருக்க போகுது, சாம்பார், ரசம், வத்த குழம்பு, அவியல், பொரியல், அப்பளம், பாயாசம். ஸோ 8 வகையான ஒரு தரமான ஒரு உணவு, ஒரு கல்யாண விருந்து சாப்பாடே அங்கே கொடுக்கலாம் அப்படின்றதான் நம்மளோட எண்ணம். இதையுமே பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா 12 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் இந்த ஃபுட்டு தான் கண்டினியூ ஆக போகுது பகவானே, சரிங்களா. ஸோ இந்த ஃபுட் மெனு தான் நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்கோம் பகவானே. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே இந்த 2 இடத்துல நமக்கு எழுத்துப்பூர்வமாக அனுமதி கொடுத்துட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால ஃபுட் மெனுலேருந்து எல்லாமே உங்களுக்கு டிசைன் பண்ணியாச்சு. இதை தாண்டி எந்தெந்த இடங்களில் நமக்கு பர்மிஷன் கிடைக்குதோ அடுத்தடுத்த வீடியோஸில் அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறோம் பகவானே. ஸோ குறைஞ்சபட்சம் இந்த தடவை 2 இடத்துலையாவது கண்டிப்பான முறையில் இந்த சொன்ன ஃபுட் மெனுவில் சொன்ன டைமிங்கில் அன்னதான திருப்பணி நடக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே நமக்கு 15 நாள் அன்னதான திருப்பணி செய்யணும் அப்படின்றதான் எண்ணம் பகவானே. இருந்தாலும் யாருக்கும் கிடைக்காத ஒரு இடத்துல நமக்கு அன்னதான திருப்பணி கிடைக்கிது. சபரிமலை சேவகர்கள் சன்னதி அன்னதான திருப்பணி செஞ்சாதான் எல்லாருக்குமான உணவுப் பொருட்கள் அங்கே கிடைக்கும் அப்படின்ற பட்சத்தில் அப்படிப்பட்ட முக்கியமான இடத்துல அனுமதி கிடைச்சதுன்னா கண்டிப்பான முறையில் மகர விளக்கு காலம் முழுவதுமாக அன்னதான திருப்பணி மாறும். ஸோ இதுவுமே பிரிட்டனில் கிடைச்சதுக்கு பிறகு கண்டிப்பாக நம்ம சன்னதியில் அறிவிச்சிடலாம் இப்போ.
இந்த அப்டேட்ஸ்லாம் அடுத்தடுத்து உடனுக்குடன் வேணும்னா கண்டிப்பாக நம்மளோட வாட்ஸ்அப் சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஏன்னா வாட்ஸ்அப்பில் ஏன்னா ஒரு வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் ஆகும். வாட்ஸ்அப்பில் உடனே கூட நம்ம டேரெக்டாக பேசலாம் இப்போ, சரிங்களா? ஸோ இந்த ஒப்பற்ற அன்னதான திருப்பணிக்கு நீங்கள் பணமாக திருப்பணி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்க்கு நீங்கள் அனுப்பலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம், வாட்ஸ்அப்பே அது எதில் வேணால் நீங்கள் டேரெக்டாக திருப்பணி காணிக்க அனுப்பலாம். இப்போ இந்த ரெண்டு நம்பருமே என்னோட நம்பர் தான் பகவானே. எப்போனாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். ஸோ பர்சனல் கால்ஸை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. என்ன டே டைம் ஃபுல்லாக நான் ஆஃபீஸில் இருக்கனால கொஞ்சம் பிஸியாக இருக்கனால உங்களுக்கு எடுத்து உடனே ரிப்ளை பண்ண முடியாது பகவானே. அந்த ஒரு காரணம் தான். ஏன்னா அன்னதான திருப்பணி துவங்கிட்டதுனால நிறைய வேறு வேறு விஷயங்கள் போகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மகர விளக்கு காலம் முழுவதுமா ஐயனோட வரலாறுகளை இன்னும் டீட்டெயில்டாக ஆராய்ஞ்சு உங்களுக்கு நிறைய அற்புதமான படைப்புகள், அற்புதமான கருத்துக்கள், அற்புதமான ஐயனுக்குரிய உபதேசங்கள்லாம் சொல்கிறதுக்கு இருக்கும். ஸோ அதோட எல்லா திருப்பணிகளும் அடுத்தடுத்து போயிட்டு இருக்கிறதுனால கால் பண்ணிங்கன்னா மட்டும் உடனே ரிப்ளை பண்ண முடியாது பகவானே. நான் ஃப்ரீ டைமில் பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு கூப்பிட்றேன். ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன் இப்போ, சரிங்களா? தென் இந்த அன்னதான திருப்பணிக்கு நீங்கள் பொருளாக திருப்பணி செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற டிஸ்ட்ரிக்ட் அட்மின்களோட கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த டிஸ்ட்ரிக்ட் அட்மின் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட தேதிக்கு மட்டும்தான், அதாவது 17/11/2025 அப்டேட் ஆன ஒரு டீட்டெயில். இந்த அட்மின்கள் எல்லாமே இருப்பாங்க. நீங்கள் மேபி யோசிக்கிற ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்ட் இல்லைன்னா கூட ரீசன்ட் அப்டேட்லேயே இருக்கும். ஸோ அதுவுமே வாட்ஸ்அப் சேனலில் உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும் பகவானே. ஸோ இந்த ஒரு தருணத்தில் உங்களுக்கு இன்னொரு ரிக்வெஸ்ட்டையும் சொல்லிடுறேன் இப்போ. ஏன்னா நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் அட்மின் ஒரு மாவட்டம் அப்படின்றது எவ்வளோ பெருசுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ டிஸ்ட்ரிக்ட் அட்மின் வந்து ஏதோ ஒரு ஊரை சேர்ந்த ஒரு தூய்மையான ஐயப்ப பக்தர் தான். அவருக்கும் குடும்பம் இருக்குது, அவருக்கும் வேலைப்பளு இருக்கும். இதுக்கெல்லாம் மத்தியில் ஐயனோட அந்த ஒப்பற்ற திருப்பணி செய்யணும்னு சொல்லி நீங்கள் கால் பண்ணி கூப்பிட்டீங்கன்னா நீங்கள் வாங்கி வச்சிருக்க அரிசியவோ பருப்பையோ உப்பையோ மேபி என்ன பலசரக்கு ஜாமான் வாங்கி கொடுக்குறீங்களோ அதை கலெக்ட் பண்ணுறதுக்காக அவங்க வர்றாங்க. இப்போ மேபி ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக இருக்குது, மேபி ஒரு டிஸ்ட்ரிக்ட்ன்றதோட பரப்பளவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு 50 கிலோமீட்டர், 60 கிலோமீட்டர், 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் மூவ் ஆகுங்க, சாமி உங்களை நோக்கி வருவார். அப்போ இரண்டு பேருக்குமே டிஸ்டன்ஸ் குறையும். இன்னும் நல்லா யோசிச்சு பாருங்கள், அவங்களோட வேலைப்பளு, குடும்ப சூழ்நிலை எல்லாத்துக்கும் மத்தியில் நீங்கள் ஐயனுக்கான திருப்பணி செய்யணும்னு விருப்பப்படுறீங்க. உங்களோட நல்ல உள்ளம், நீங்கள் ஐயனுக்கு செய்கிற காணிக்கை திருப்பணி பொருட்களை நல்லபடியாக பக்தர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ற நல்ல நோக்கத்தோட அவங்க அவ்வளோ தூரம் பயணித்து வராங்க. முடிஞ்ச அளவு அவங்கள சிரமப்படுத்தாதீங்க இப்போ. ஏன்னா அவங்களும் பகவான் தான், சரிங்களா பகவானே? சரி, நல்லதே இப்போ. ஸோ பொருளாக கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற டீட்டெயில்ஸ்க்கு நீங்கள் தாராளமாக அவங்கள காண்டாக்ட் பண்ணி பொருளை அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா நல்லபடியாக நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவாங்க பகவானே. நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு மாவட்டம் இல்லை அப்படின்னா ரீசன்ட் அப்டேட்டில் இருக்கும் நம்ம வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் இணைஞ்சு நீங்கள் கேட்கலாம். இப்போ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது பகவானே. தென் அப்புறமா அன்னதான திருப்பணிக்கு நேரில் வந்து திருப்பணி செய்யணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம் ஐயப்பா. ஸோ நேரில் வந்து திருப்பணி செய்யும் பொழுதும் குறிப்பாக நம்ம அன்னதான திருப்பணி முழுவதும் இப்போ 3 நாள் நம்ம அன்னதான திருப்பணி சொல்லியிருக்கோம் இல்லையப்பா, இந்த 3 நாளுமே முழுவதுமாக நான் இருந்து திருப்பணி செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரியான சுவாமிகள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க ஐயப்பா. இல்லை ஒரு நாள் 2 நாள் நான் திருப்பணி செய்கிறேன் பகவானே, அப்போ நான்லாம் தொடர்பு கொள்ளக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் திருப்பணி செய்யலாம் பகவானே. ஏன்னா நிலையாக எத்தனை சுவாமிகள் நம்ம கூட இருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இன்னும் எத்தனை சுவாமிகள் ஒவ்வொரு அன்னதான கூடத்துக்கும் தேவை அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியும். ஸோ நிலையா மீன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம 6ஆம் தேதியே அங்கே ரீச் ஆகிருக்கணும். 6ஆம் தேதி மிட் நைட்டில் நமக்கு திருப்பணி இருக்கும் பகவான். எங்கள் வெஜிடபிள் கட் பண்ணுறது இந்த மாதிரியான திருப்பணிகள்லாம் இருக்கும். 7, 8, 9, 9ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு மேலே தான் நம்ம திருப்பணி முடியும். ஸோ அதுக்கப்புறமா பேக் பண்ணி தான் நம்ம கிளம்புவோம். ஸோ அப்போ 6ஆம் தேதி நைட்லேருந்து 9ஆம் தேதி நைட்டு வரைக்கும் நமக்கு கண்டிப்பான முறையில் திருப்பணி இருக்கும். ஸோ இதை கவர் பண்ணுற மாதிரி யாரால் வர முடியுமோ அவங்க மட்டும் தயவுசெய்து தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ நம்ம எல்லாம் இணைந்து இந்த தடவை ஐயனுக்கான ஒப்பற்ற திருப்பணி, நம்ம வீட்டோட விசேஷம், நம்ம வீட்டோட திருவிழாவை ஒப்பற்ற முறையில் கொண்டாடி செலிப்ரேட் பண்ணலாம் பகவானே. இதை தாண்டி வேறு எதுவும் தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நம்ம சபரிமலை சேவகர்கள் வாட்ஸ்அப் சேனலில் டேரெக்டாக மெசேஜ் பண்ணலாம். நம்ம சன்னதியோட அட்மின்ஸ்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க ஐயப்பா. நல்லது பகவானே. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும். சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.